கோவை மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டுக்கான மாவட்ட அளவிலான மாணவ மாணவியருக்கான அறுபத்தைந்தாவது குடியரசு தினம் மற்றும் பாரதியார் தின பழைய மற்றும் புதிய விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. இதில் பள்ளியில் குறுமைய அளவில் முதலிடம் பிடித்த பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கால்பந்து, கூடைப்பந்து, வாலிபால், இறகுப்பந்து, கேரம், வளையப்பந்து, கோகோ உட்பட பல்வேறு போட்டிகள் இடம்பெறுகின்றன. கேபிஆர் பொறியியல் கல்லூரியில் கூடைப்பந்து, கைப்பந்து, கபடி, கோகோ, பூப்பந்து, டென்னிஸ் உள்ளிட்ட போட்டிகள் நடக்கிறது. பல்வேறு சுற்றுகளை அடுத்து பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கான பால் பேட்மிண்டன் முதல் அரையிறுதியில் ஜிஆர்என்எம் மேல்நிலைப் பள்ளி அணி முப்பத்தைந்துக்கு ஒன்று, முப்பத்தைந்துக்கு ஆறு என்ற புள்ளி கணக்கில் புனித ஆன்ஸ் பள்ளி அணியை வென்றது. தொடர்ந்து பதினேழு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி அணி முப்பத்தைந்துக்கு முப்பத்து ஒன்று, முப்பத்தைந்துக்கு பதினேழு என்ற புள்ளி கணக்கில் நேஷனல் பள்ளி அணியை வென்றது. பெண்களுக்கான கபடி போட்டியில் சிஜி மேல்நிலைப் பள்ளி அணி முப்பத்தி ஆறுக்கு எட்டு என்ற புள்ளி கணக்கில் கீர்த்திமான் மெட்ரிக் பள்ளியை வென்றது. பிஎஸ்ஜிஜி கன்னிய குருகுலம் பள்ளி இருபத்தைந்துக்கு ஐந்து என்ற புள்ளி கணக்கில் விஜிஎன் பள்ளி அணியையும், எஸ்எஸ்விஎம் பள்ளி அணி முப்பத்து ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் கிணத்துக்கடவு அரசு பள்ளி அணியையும், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பள்ளி அணி முப்பத்து ஒன்பதுக்கு இருபத்தி இரண்டு என்ற புள்ளி கணக்கில் ஆழியார் அரசு பள்ளி அணியையும் வென்றது. தொடர்ந்து போட்டிகள் நடக்கிறது.